பூக்கள்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ நாங்கள் பாக்ஸை மைக்ரேட் பண்ணி பண்ணி தேன் எடுக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு மினிமம் ஒரு 30 கிலோ வரைக்கும் நாங்கள் தேன் எடுத்துகிட்ருக்கோம் ஒரு பாக்ஸில். சரிங்களா? 12லேருந்து தேனி வளர்ப்பு ஆரம்பித்தேன். இப்போ 2025 வரைக்கும் நான் பண்ணிகிட்ருக்கோம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600லேருந்து 700 பாக்ஸ் வச்சு நான் ஹனிபி பாக்ஸ் வச்சு நிறைய தேன் நிறைய மாவட்டங்களில் போய் வச்சு தேன் எடுக்கிறேன். அதெல்லாம் நிறைய மாநிலங்களுக்கு போகிறேன். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, தேன் எங்கெல்லாம் அதிகமாக கிடைக்குதோ அங்கெல்லாம் வச்சு வச்சு எடுக்கிறேன். கொசு தேன் சொல்லுவோம், அதையும் நம்ம வளர்த்திட்ருக்கோம். அது வந்து ரொம்ப ரேருங்க. ஒரு கிலோவே 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அதையும் வளர்த்த முடியும். பெரிய லெவலில் வளர்த்த முடியாது, கம்மியாக தான் வளர்த்த முடியும். ஜூம் பண்ண முடியுது உங்களால்? ஈ கொட்டிருச்சு, அந்த கொடுக்கு எடுக்க முடியாமல் போயிட்டுருக்காங்க. இப்போ ஒரு இது எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? சில டைமில் வந்து கொடுக்கு பிச்சுட்டு போயிடும். இது ரொம்ப ஹெவி பாப்புலேஷன். இது பாருங்கள், இதுதான் ஒரு பேசிக் பாக்ஸுங்க. இந்த மாதிரி 6 சட்டங்கள் இருக்குங்க இதில். இதை வந்து 2 ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்றா இது 6மே ஃபுல்லாகிடுச்சுன்னா நீங்கள் மேலே சூப்பரில் அடை கட்ட வச்சு தேனை கட்ட வைக்கணும். இல்லைன்னா ரெண்டாக டிவைட் பண்ணி காலனியே கல்டிவேஷன் பண்ணணும். இதுதான் 2 ஆப்ஷனு. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அதை பண்ணிக்கலாம். நம்ம நிறைய தேன் கொட்டு இதுனா வரைக்கும் நான் குறைஞ்சபட்சம் என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 20-30,000 கொட்டுகள்லேருந்து ஒரு 40,000 வரைக்கும் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ கொட்டுகள் உடம்புல கொட்டு வாங்கியிருக்கேன். பெரிய அளவில் நான் மருத்துவ பிரச்சனை எனக்கு வந்தது கிடையாது. கடந்த 12 ஆண்டுகள், அதாவது 2012லேருந்து தேனி வளர்ப்பு ஆரம்பித்தேன். இப்போ 2025 வரைக்கும் நான் பண்ணிகிட்ருக்கோம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600லேருந்து 700 பாக்ஸ் வச்சு நான் ஹனிபி பாக்ஸ் வச்சு நிறைய தேன் நிறைய மாவட்டங்களில் போய் வச்சு தேன் எடுக்கிறேன். அதெல்லாம் நிறைய மாநிலங்களுக்கு போகிறேன். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, தேன் எங்கெல்லாம் அதிகமாக கிடைக்குதோ அங்கெல்லாம் வச்சு வச்சு எடுக்கிறேன். நான் இது எப்படி இதை ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்தது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் டிகிரி முடிச்சிருக்கேன். 2012 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது வேலைக்கு போகணும் இல்லைங்களா, என்ன வேலைக்கு போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தேனி வளர்ப்பில் ஈடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஒரு வருஷம் வந்து நான் தேனி வளர்ப்பு சம்மந்தமான ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் அங்கே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்ட பிறகு தேனி வளர்ப்பு தான் நம்மளுடைய உலகம்னு சொல்லிட்டு முழுசாக இதுக்கே நான் வந்துட்டேன். ஓகேங்களா? அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. நான் ஒரு 10 பாக்ஸில் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து ஒரு 700-800 பாக்ஸ் வரைக்கும் வச்சு நிறைய இடங்களில் தேன் வளர்ப்பும் பண்ணிகிட்ருக்கேன். தேனீக்களும் சேல் பண்ணுறேன். தேன் எடுத்து தேனும் மக்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் நிறைய. என்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 ஸ்டாஃப், மெயின் ஸ்டாஃபே இருக்காங்க. நிறைய விவசாயிகள் வந்து எங்கள்கிட்ட பாக்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் நிறைய மக்களும் வந்து நேரடியாக கொரியர் மூலமாகவும் நேரடியாக வந்து என்கிட்ட வந்து தேனும் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. தேனீ வளர்ப்பை பற்றி என்னென்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டில் பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் தேனீ வளர்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேனீ வளர்க்கக்கூடிய விவசாயிகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. நிறைய பேர் தேனை வாங்கி தான் நிறைய சேல் பண்ணிட்டுருக்காங்க. பட் நம்மளே மாதிரி தேன் பெட்டிகள் வளர்த்து தேன் எடுக்கிறவங்க நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அதாவது இயற்கையாக வளர்க்கக்கூடிய இயற்கையாக இருக்க தேனீக்களில் எடுக்கிறதா ஒரிஜினல் தேனை, இது மாதிரி பாக்ஸ் வச்சு எடுக்கிறவங்களாம் வந்து டூப்ளிகேட் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. மக்கள் வந்து இயற்கையில் இருக்கக்கூடிய தேனீக்களுக்கும் நம்ம பாக்ஸ் வச்சு வளர்க்கணும் செயற்கை தேனீ வளர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. நாங்களும் இயற்கை தேனீக்களை தான் வளர்த்துறோம். ஓகேங்களா?
இது வந்து இயற்கையில் இருக்கக்கூடிய அடுக்கு தேன். அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வகையான தேனீ குடும்பம் இருக்குங்க. மோஸ்ட்டாக இதுதான் வந்து நம்ம பார்க்குறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மலந்தேன் கூடு. பெரிய பெரிய பில்டிங்கில் பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் கட்டியிருக்கும் பார்த்தீங்களா மலந்தேன், அதாவது கில்லர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து நிறைய பேர் பயப்படுவாங்க, நிறைய பேர் அதில் கொன்னெல்லாம் போட்டுருக்கு. ஓகேங்களா? அது வந்து மலத்தேன்னு சொல்லுவாங்க. அதை வந்து வளர்க்க முடியாது. அது இயற்கையாக இருக்கக்கூடிய அதை வந்து ஒரே அடையில் பகலில் பெரிய அளவில் கூடு கட்டி வாழக்கூடிய குடும்பங்க. அதை வந்து வளர்க்க முடியாது. இயற்கையில் இருக்கிறது அப்படியே இருந்துட்டு போனோம். ஆனால் அதுக்காக நீங்கள் கொல்லணும்னு அவசியம் இல்லை. புகை போட்டு அதை துரத்தி வரக்கு நிறைய மெத்தட் இருக்குது, அந்த மாதிரி பயன்படுத்துங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இத்தாலியிலிருந்து வர வைக்கப்பட்ட இத்தாலிய தேன்னு சொல்லுவாங்க, மெலிஃபரான்னு சொல்லுவாங்க நமக்கு. அந்த தேனீக்களை வந்து இத்தாலியிலிருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே நம்ம இந்தியாவில் வந்து வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. அது பெரிய லெவலில் தேன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கமர்ஷியலாக பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் சூட்டபிள் ஆகும். அடுத்து நம்ம தேனிங்க அடுக்கு தேனி, இருட்டில் அடுக்கடுக்காக கூடு கட்டி வாழக்கூடிய அடுக்கு தேனின்னு சொல்லுவோம். அதை தான் வந்து நம்ம நாட்டு தேனி ஆக்சுவலி சொல்ல போனோம்னா அது நாட்டு தேனி. அதை தான் வந்து நாங்கள் வளர்த்திட்டு இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா கொம்பு தேனி. இப்போ மலர்ந்தேன் எப்படி ஒரே கூடாக இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி சின்ன கொம்பில் சின்ன சின்ன மரங்களில் கட்டியிருக்கும். தாழ்வான பகுதிகளில் நிறைய இடங்கள் இருக்கும். ஒரு சின்ன முள்வேலிக்குள்ளே இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சப்போட்டா மரத்தில் இருக்கும், ஒரு சின்ன மாமரத்தில் இருக்கும், வேப்ப மரத்தில் இருக்கும். இது மாதிரி சின்ன கூட ஒரு அடி ஒரு அடிக்குள்ளே அகலத்தில் கட்டியிருக்கக்கூடிய தேனி குடும்பம் வந்து கொம்பு தேன் சொல்லுவோம். அந்த தேன் ரொம்பவே சுவையாக இருக்கும், நல்ல மருத்துவ குணம் உள்ளது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொசு தேன் சொல்லுவோம். அதையும் நம்ம வளர்த்திட்டு இருக்கோம். அது வந்து ரொம்ப ரேருங்க. ஒரு கிலோவே 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அதையும் வளர்த்த முடியும், பெரிய லெவலில் வளர்த்த முடியாது, கம்மியாக தான் வளர்த்த முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி 5 வெரைட்டி இருக்குது. அதில் நம்ம நாட்டு தேனி தான் நம்ம மோஸ்ட்டாக இந்த தமிழ்நாட்டில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதை பற்றின தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இதுதான் வந்து நாட்டு தேனி. இயற்கையில் இருக்க அடுக்கு தேனை தான் வந்து நம்ம ஃப்ரேமில் வந்து வைக்கிறோம். இது ஃபுல்லாக ஹெவி பாப்புலேஷன் உள்ள பாக்ஸ் இது பாருங்க. மூடிலேயே ஃபுல்லாக இருக்கு. ஓகேங்களா? இயற்கையில் மரத்தில் அடுக்கடுக்காக கூடு கட்டி இருக்கக்கூடிய கல் பொந்துலேயோ அல்லது மரப்பட்டைகள்லையோ எங்கேயாவது புற்றுகள்லையோ வந்து இது மாதிரி கூடு கட்டி இருக்குங்க. இதை வந்து நம்ம இந்த ஃப்ரேமில் வந்து செட் பண்ணிடுறோம், அவ்வளோதான். பயங்கர அக்ரெசிவாக இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கையில் என் கையில் கொட்டி இருக்கு தெரியுதுங்களா? ஜூம் பண்ண முடியுதா உங்களால்? ஈ கொட்டிருச்சு, அந்த கொடுக்கு எடுக்க முடியாமல் போயிட்டுருக்கான். இப்போ இது எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? சில டைமில் வந்து கொடுக்கு பிச்சுட்டு போயிடும். தேனி கொட்டிருச்சுன்னா அந்த அந்த கொடுக்கு வந்து உங்களுக்கு பைட்டாகி உள்ளே நின்றுச்சுன்னா தேனி இறந்துரும். ஓகேங்களா? அது பின்பகுதியில் இருக்கனால பிச்சுக்கிட்டு வந்துடும். சில டைமில் வந்து கொட்டிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா தப்பிச்சிரும். அது மோஸ்ட்டாக நடக்காது. கொட்டிட்டு அதை பிச்சுட்டு போய் அது தேனி இறக்கிறதுக்கு தான் வாய்ப்பு ரொம்ப அதிகம். இது ரொம்ப ஹெவி பாப்புலேஷன் இது. பாருங்கள், இதுதான் ஒரு பேசிக் பாக்ஸுங்க. இதுதான் அடுக்கு தேனி குடும்பம், அதாவது நம்ம நாட்டு தேனின்னு சொல்லுவோம் இதை. இதை தான் வந்து நாங்கள் பாக்ஸில் வளர்த்துறோங்க. கீழே வந்து இந்த பாக்ஸோட செட்டப்பே பார்த்தீங்கன்னா கீழே 6 ஃப்ரேம் இருக்குது. இது வந்து ப்ரீடிங் சேம்பர்னு சொல்லுவோம். ஸோ ப்ரூட் சேம்பர்னு சொல்லுவோம் நாங்கள். இதை பாருங்கள், நல்ல ஒரு அருமையான தட்டுங்க இது.
நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே புழு உருவாகக்கூடிய அறைகள். தேனீக்கள் வந்து ஃபஸ்ட்டு லார்வா பீப்பா அடுத்த ஸ்டேஜில் வந்து புழுவாகி வெளியில் வரக்கூடிய அறைகள். ஓகேங்களா? இந்த மாதிரி 6 சட்டங்கள் இருக்குங்க இதில். இதை வந்து 2 ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்றா இது 6மே ஃபுல்லாகிடுச்சுன்னா நீங்கள் மேலே சூப்பரில் அடை கட்ட வச்சு தேனை கட்ட வைக்கணும். இல்லைன்னா ரெண்டாக டிவைட் பண்ணி காலனியே கல்டிவேஷன் பண்ணணும். இதுதான் 2 ஆப்ஷனு. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அதை பண்ணிக்கலாம். நம்ம தேனீக்களை கையாளும் போது ரொம்ப பக்குவமாக மெச்சூர்டாக வந்து ஹேண்டில் பண்ணணும். அவசரப்பட்டீங்கனாலோ பதட்டப்பட்டீங்கனாலோ தேவையில்லாமல் கொட்டு வாங்க வேண்டியது இருக்கும். நிறைய பேர்ட்ட ஒன்று இருக்குது, தேனி கொட்டு வாங்குறது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகள் இருக்குது. தேனி விஷம் வந்து நிறைய மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அதில் வந்து நிறைய வகையான நோய்களை குணப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. நானே இந்த 12 வருஷமாக இந்த தொழிலில் இருக்கேன். நிறைய தேன் கொட்டு இது நான் வரைக்கும் நான் குறைஞ்சபட்சம் என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 20-30,000 கொட்டுகள்லேருந்து ஒரு 40,000 வரைக்கும் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ கொட்டுகள் உடம்புல கொட்டு வாங்கியிருக்கேன். பெரிய அளவில் நான் மருத்துவ பிரச்சனை எனக்கு வந்தது கிடையாது. அதிகபட்சம் காய்ச்சல் ரொம்ப பகுதி நான் நிறைய இடங்களுக்கு பயணப்படுறதுனால நிறைய தமிழ்நாட்டில், கேரளா, கர்நாடகா அது மாதிரி மாறி மாறி அங்கங்கேயும் மைக்ரேஷன் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த சீசனல் ப்ராப்ளத்தினால ஒரு அதிகபட்சம் கோல்டு வரும், ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா காய்ச்சல் வரும். இதை தவிர பெரிய உடல் உபாதைகளோ ஒரு இதய சம்மந்தமான பிரச்சனைகளோ கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகளோ இந்த மாதிரி பெரிய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தேனீ வளர்ப்பில் ஈடுபடுறவங்களுக்கு. அது இல்லாமல் நிறைய சைனா பெரிய மேலை நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா தேனீ வளர்ப்பில் தேனீ வச்சு கொட்டை விடுறத ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்டாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது சம்மந்தமான பயிற்சிகள் நிறைய ஆராய்ச்சிகளும் போய்கிட்டே இருக்குது. ஸோ தேனி அதுக்காக வந்து நான் ஃபுல்லாக தேனிக்கிட்டே கொட்டு வாங்கிட்டு இருக்கணும்னு முடியாது. அளவுக்கு மீறினால் அமிர்தம் முடிஞ்சு. அதனால் டெய்லி நீங்கள் ஒரு 2 கொட்டு 3 கொட்டு அது வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சீசன் டைமில் நாங்கள் ஆவரேஜாக ஒரு பெட்டியில் வந்து மினிமம் ஒரு நாளைக்கு 200லேருந்து 300 கொட்டு கூட எனக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அது வந்து எங்களுக்கு பழகிடுச்சு. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் போக போக பழகிடுச்சு. இப்போ இதுலேயே ஈடுபடுறதுனால எங்களுக்கு ஓகே. அது இல்லாமல் அந்த தேனி கொட்டு எவ்வளோ தான் கொட்டுனாலும் அந்த தேனை எடுத்து இந்த சாப்பிடும்போது வரக்கூடிய அந்த சந்தோஷம் அந்த வலி எல்லாத்தையும் மறக்கடிக்க செஞ்சிருது எங்களை. அவ்வளோதான். தேனீக்கள்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறத ரொம்ப தேனீகள் ரொம்ப எளிமையாக பழகலாம். ஆனால் வந்து நமக்கு ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? அவசரப்படக்கூடாது. ஓகேங்களா? ரொம்ப ஹேண்டில் பண்ணிங்கன்னா அழகாக தேனீக்கள் வந்து நல்லா ஒரு இது பண்ணும். நிறைய மக்கள் தேனீக்களை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா தேனீக்கள் கொட்டிடுமோ அப்படின்னா தேனீக்கள் கொட்டு தான் ஒன்றா ரெண்டாக வாங்குங்க, தப்பு இல்லை. அவ்வளோதான். நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குன்னு சொல்கிறோமே.
நீங்கள் கேட்டீங்க இந்த மாதிரி எவ்வளோ தேன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே தேனி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னா முதல்ல கேட்குறது வந்து எவ்வளோ தேன் கிடைக்கும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, முதல்ல நீங்கள் தேனை பார்க்க வேண்டாம், ஓகேங்களா? முதல்ல தேனி வளர்ப்பில் என்ன லாபம், ஓகேங்களா? நீங்கள் தேனி வளர்க்குறீங்கன்னா அதில் என்ன மெயின் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா அயல் மகரந்த சேர்க்கை. நம்ம சின்ன வயசுல புக்கில் படிச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி அயல் மகரந்த சேர்க்கை, அதாவது ஆண் பூவில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை கொண்டு போய் பெண் பூவில் இருக்கக்கூடிய சூழ்முடியில் வச்சாதான் அது ஒரு எந்த ஒரு காயாகட்டும், நீங்கள் ஒரு கொய்யா, ஒரு மாம்பழம், வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் எதாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் அதில் இந்த விஷயம் அயல் மகரந்த சேர்க்கை நடந்தால் தான் அந்த பூ வந்து காயாக மாறும், கனியாக மாறும், ஓகேங்களா? ஸோ அந்த வேலை செய்யக்கூடியது யார்? தேனீக்கள் தான். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய விவசாயத்தில் 100ல் 66% பயிர்கள் வந்து அயல் மகரந்த சேர்க்கைக்கு தேனீக்களை தான் நம்பியிருக்கு. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பெஸ்டிசைட்னு சொல்லிட்டு பூரா செயற்கை மருந்தை பயன்படுத்தி பயன்படுத்தி மொத்த ஈக்களையும் சரி தேனீக்களை கொண்டுகிட்டு இருக்கோம். ஸோ ஓகேங்களா? அதனால் இப்போ தேனீ வளர்ப்பு மிக மிக அத்தியாவசியம், ஓகேங்களா? அதனால் நீங்கள் தேனீ வளர்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களோட தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளில் காட்டுங்க, ஓகேங்களா? ரிசல்ட் அதில் பாருங்கள், ஓகேங்களா? எடுத்தோன்னே இல்லை நான் இப்போ ஒரு 10 பாக்ஸ் வைக்கிறேன் அப்படின்னா எனக்கு எத்தனை கிலோ தேன், ஒரு பெட்டி 10 கிலோ கிடைக்கும், 100 கிலோ, அதுலேருந்து லாபம் பார்க்கணுங்கிறது ரெண்டாவது விஷயம். முதல்ல நீங்கள் உங்கள் தோட்டத்தில் பெட்டி வைக்கிறீங்கன்னா உங்கள் ஈல்டில் நல்லா ரிசல்ட்டாக பார்க்கறதுக்கான முயற்சியில் பாருங்கள். அதில் உள்ள லாபம் மறைமுகமாக நிறைய லாபம் இருக்குது, ஓகே. நீங்கள் வச்சிங்கனாலே இப்போ தேனீக்கள் அங்கே இருந்துச்சுனாலே மறைமுகமாக அதிலிருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் பாக்ஸினோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் பாதி வரைக்கும் வந்து அந்த உங்களுக்கு ஈல்டுலேயே உங்களுக்கு கிடச்சிரும். ரெண்டாவது வந்து லாபம்னு பார்த்தீங்கன்னா தேன், ஓகேங்களா? தேன் வந்து எல்லா டைமும் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஏரியா, எந்த ஏரியாவில் நீங்கள் பாக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பொறுத்து தான் தேன் கிடைக்கும். நீங்கள் பாக்ஸ் வைக்கிற இடத்துல வந்து என்ன தென்னை பூ பயிரிட்டுருக்காங்களா, வாழை பயிரிட்டுருக்காங்களா, அல்லது தேக்கு மரம் இருக்கா, பாக்கு மரம் இருக்கா, இந்த மாதிரி என்ன பூக்கள் உள்ள, அதாவது பூக்கள் இப்போ நீங்கள் சுற்றி நீங்கள் பாக்ஸ் வச்சுருக்க இடத்த சுற்றி ஒரு முருங்கந்தோப்பு ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் இருக்குன்னா அவ்வளோ பூக்கள் இருக்கும், ஓகேங்களா? அதுலேருந்து நிறைய தேன் கன்சியூம் பண்ணும்போது வந்து உங்களுக்கு தேன் நிறைய நிறைய கிடைக்கும். அதாவது கிடைக்கக்கூடிய சட்டன் பீரியட் இருக்குது இல்லைங்களா, டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஒரு 5 நாளைக்கு ஒரு உங்களால் தேன் எடுக்க முடியும். இல்லை சுற்றியும் தென்னை மட்டும்தான் இருக்குது அப்படின்னா தேன் கிடைக்கும். ஒரு 5 நாளைக்கு ஒரு கிடைக்கிறது வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு கிடைக்கும், ஓகேங்களா? எந்த அளவுக்கு பூக்கள் நெருக்கம் அதிகமாக இருக்கோ அந்தளவுக்கு தேன் சீக்கிரமாகவும் கிடைக்கும், நல்ல டென்சிட்டியாகவும் கிடைக்கும். இல்லை பூக்கள் கம்மியாக இருக்குன்னா தேன் கிடைக்கும், அதுக்கு உண்டான சேகரமாகக்கூடிய பீரியட் ஆஃப் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக, ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் ஆகும். வருஷத்துக்கு இந்திய தேனி நம்ம இந்தியன் பாக்ஸில் மட்டும் வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு 5லிருந்து 10 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். நாங்களாம் வந்து மைக்ரேட்டர் பீ கீப்பர், ஓகேங்களா? பூக்கள்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ நாங்கள் பாக்ஸை மைக்ரேட் பண்ணி பண்ணி தேன் எடுக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு மினிமம் ஒரு 30 கிலோ வரைக்கும் நாங்கள் தேன் எடுத்துகிட்ருக்கோம் ஒரு பாக்ஸில், சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பிகினர், நீங்கள் தேன் வளர்ப்பு இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க ஒரு விவசாயி அப்படின்னா நீங்கள் 2லேருந்து ஒரு 3 கிலோ எடுத்தாலே பெரிய விஷயம். எடுக்க முடியாதுன்னு இல்லை, 10 கிலோ வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காதுன்னு இல்லை, கிடைக்கும். அதுக்கு உண்டான ப்ராக்டிஸ் நீங்கள் பழகிறதுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் ஆகலாம். 2-3 மாதத்துலேயே கற்றுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு இன்னும் ஆர்வம் காட்டுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய ஈல்டு நல்லாவே கிடைக்கலாம். பார்த்தீங்கன்னா மேலே தேனில் வரக்கூடிய டஸ்ட்டுங்க இது ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. மேலே அழுக்கெல்லாம் வந்து மேலே நுரையாட்டம் வந்து நிற்கும். எடுத்துக்கலாம்.
தெரியுதுங்களா? டஸ்ட்டு, இந்த தேனில் இருக்கக்கூடிய அழுக்குகள் மேலே வந்துடும். பேரலில் ஊற்றி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே இருக்க அழுக்கு அந்த தேவையில்லாத இதெல்லாம் வந்து மேலே அப்படியே நுரையாட்டம் வந்துடும். நாங்கள் அதை அப்படியே வடிச்சு எடுத்துருவோம். கீழே வந்து உங்களுக்கு இந்த டேப்பில் பிடிச்சிக்குவோம்.
ம்.
தெரியுதுங்களா? க்ளோஸ் கொடுங்க. லைட்டாக ஸ்மோக் ரெடி. இந்த டப்பா வேறு ஒன்றும் இல்லை, ஒன்றும் பயப்பட வேணாம். கொடுங்க. டப்பா அந்த நீல வாக்கில் ரெண்டு டப்பா இருக்கும் பாருங்க, எடுத்துகிட்டு வாங்க. போட்டு தீட்டுகிறது ஒன்று. வாங்க, நீங்கள் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
நான் வரணுமா?
ம், கத்தி கொடுங்க, இதில் கட் பண்ணுங்க. நீங்கள் கட் பண்ணுங்க. இல்லை கொடுங்க, அது கொடுங்க. ஸ்மோக்கர் லைட்டாக கொடுங்க.
ம்.
தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பாக்ஸ் கட்டுங்க.
அல்வா துண்டு மாதிரி.
ஆ, உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷங்கள் ஆனாலும் கெடாத ஒரே ஒரு உணவுப் பொருள்னு பார்த்தீங்கன்னா தேன் மட்டும்தாங்க. ஏன்னா இன்னும் எகிப்து மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷங்களாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க தேனை இப்போ கூட சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு எகிப்து பிரமிட்லேருந்து எடுத்திருக்காங்க. 3000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பிரமிடில் வந்து தேனை பாட்டில் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தேன் இன்னமும் கெடாமல் இருந்திருக்கு. ஸோ அதனால் தேன் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கெடாது. உண்மை என்னென்னா, எப்படி நம்ம வந்து தேவர்களுக்கு அமிர்தம் கிடைச்சோ அதே மாதிரி மனிதனுக்கு கிடைத்த ஒரே ஒரு அமிர்தம்னு பார்த்தீங்கன்னா தேன் மட்டும்தான். எத்தனை வருஷம் ஆனாலும் கிடையாது. அதை தேன் சாப்பிட்றவங்க ரொம்ப இளமையாக வச்சுருக்கோம். நிறைய மெடிக்கல் பெனிஃபிட் நிறைய இருக்குது. ஸோ அதனால் சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்கள்லேருந்து வயசான வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு உணவு தேன் மட்டும்தாங்க. ஸோ அதனால் எல்லாருமே தேனை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சின்ன குழந்தையிலிருந்து சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் தேனை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் தேன் வேணுன்றவங்க நம்ம மாயா பீஃபம் மூலமாக நேரடியாக எடுக்கக்கூடிய தேனே எடுத்துறோம். இயற்கையில் இருக்கிற காடுகள் அளிக்கக்கூடிய தேனை நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தேன் அடையோடு வேணாலும் இந்த மாதிரி தேன் அடையோடு நாங்கள் ஸ்லைஸ் பண்ண தேனையும் இப்படி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பாட்டிலிங்காக லிக்விடாக மட்டும் தேன் மட்டும் வேணும்னா கூட லிக்விட் பண்ணி இந்த மாதிரி தேனை புழிஞ்சு எடுத்து அதை வந்து பாட்டிலிங் பண்ணி தர்றோம். கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். நேரடியாக வர்றவங்களுக்கும் ஃபீல்டுலேருந்து நேரடியாக ஃப்ரெஷ்ஷாகவும் எடுத்து கொடுக்குறோம். நேரடியாக விருப்பப்படுறவங்க வரலாம். தேனி வளர்ப்பு சம்மந்தமான எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி, தேனி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் நாங்கள் தேனீக்களே வந்து லைவாக கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பாக்ஸ் நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, கேரளா, கர்நாடகா எங்கேயா இருந்தாலும் சரி, நாங்களே உங்கள் இடத்துக்கு கொண்டு வந்து வச்சு பயிற்சியும் ட்ரைனிங்கும் கொடுத்து அங்கேயே செட்டில் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து ஏஎம்சியும் பண்ணித்தரோம். மாதத்தில் ஒரு டைம் வந்து நாங்கள் சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி தேனி வளர்க்கறதுக்கு விவசாயிகள் ஆர்வப்பட்டீங்கனாலும் நாங்கள் பயிற்சியும் தரோம். அல்லது ஏதாவது என்ஜிஓ அல்லது வேறு யாருக்கு மொத்தமாக ஒரு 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 குழு மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கும் நாங்கள் வந்து நேரடியாக வந்து பயிற்சியும் தர்றோம். பெரிய லெவலில் சார்ஜஸும் பண்ணுறது கிடையாது. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. அதனால் தேனி வேணுன்றவங்களுக்கும் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேன் வேணும் எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான தேன் வேணுன்றவங்க முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக வந்து ஃபீல்டில் வந்து பார்த்து வாங்க. ஏன்னா அப்போ தான் நம்பகத்தன்மை உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக வாங்க. இல்லை முடியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் பண்ணி வச்சிடறோம். தேன் அடையா வேணாலும் வாங்கிக்கலாம், தேனாக வேணாலும் உங்களுக்கு லிக்விடாக வேணாலும் நாங்கள் க்ரஷ் பண்ணி நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துட்றோம். 1 or 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆகிடுங்க. பசுமை விவசாயம் நண்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. Thank you.